ஏமாடி, ஐயோ என்னம்மா, மெதுவா மெதுவா. ஐயா, அம்மா வாந்தி எடுக்கிறாங்க.
ஒண்ணும் இல்லம்மா, நீங்க எல்லாம் வாந்தி எடுக்கல, அதான். தேவ், ஸ்ரீதேவ்.
மாப்பிள, நான் தான் பேசுறேன். வந்து
ஓ சொல்லுங்க.
நளினி
நல்லா இருக்கா? என்ன செய்யறான்னு கேக்குறீங்களா? கேக்கல, அதுக்குள்ள முடிஞ்சிருச்சா? வந்துருச்சு வந்துருச்சு. கேக்கல, வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்க. எத்தனை மாசங்கிறீங்களா? கல்யாண தேதியில இருந்து கணக்கு போட்டுக்கோங்க. ஆனா 1 2 அப்பவும் கணக்குல ஒரு மாசம் உதைக்குது. பரவாயில்ல. உண்மைதான், வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தான் சொன்னேன். தப்பு என்னோட தான், ஒத்துக்கிறேன். போனும் பண்ணக்கூடாதுன்னு பேச சொல்லலையே, அதனால இப்போ சொல்றேன், தயவு செஞ்சு பிளீஸ் இனிமே போனும் பண்ணாதீங்க.
ஒரே ஒரு தடவை என் பொண்ணுகிட்ட பேசலாமா?
பேசுங்க, யாரு வேண்டாம்னு சொன்னா? மாமான்னா மாமாதான். முடிஞ்சிருச்சா? உங்க அப்பா என்ன பேசு?
அப்பா அப்பா
கேட்காதே. கேக்குது அதானே.
அப்பா.
இங்க பாரு, இங்க பாரு, கட் பண்ணிட்டேன். உட்கார் உட்கார் உட்கார். அழகா இருக்கு, பளிச்சுன்னு இருக்கு, பளபளப்பா இருக்கு. அதுக்காக தலையிலேயே தூக்கி வச்சுக்க முடியும்? கால்ல போட்டு தான் மிதிக்கணும்.
மணி 11 ஆச்சு. மாப்பிள்ள ஆபீஸ்க்கு போயிருப்பார். ம்.
தேவ், ஸ்ரீதேவ்.
என் குரலை கேட்ட உடனே கட் பண்ணிட்டா? ஏன் நளினி, என் குரல் அவனுக்குமா பிடிக்கல? போனும் பொண்ணும் ஒண்ணு, கவனமா பாத்துக்கணும். இல்லன்னா கண்ட பையெல்லாம் பேசிவிடுவான். பெங்களூர்ல இருந்து திரும்பி வர வரைக்கும் வேலைக்காரிய துணைக்கு தங்க சொல்லியிருக்க. உனக்கு ஒண்ணும் பயம் இல்லையே? உனக்கு என்ன பயம்? நான் தான் பயப்படணும். அழகான பொண்டாட்டியை கட்டிக்கிட்டவனெல்லாம் பயந்துதானே ஆகணும் இல்ல?
அடப்பாவி,
வாயும் வயிறுமா இருக்கிற பொண்ணு பார்க்கத்தான் முடியல. அட்லீஸ்ட் போன்லயாவது. நான் என் மாப்பிள்ளை கிட்ட அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, எப்படியாவது என் பொண்ணை பார்க்கணும்.
என்னங்க ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு
திடீர்னு வந்துட்டேன்னு பாக்குறியா? உன்னை செக் பண்ண வரல, செக் புக் இல்ல, அதை எடுக்க வந்தேன். மணக்குது, மயக்குது மல்லிகைப்பூ. சும்மா சினிமா ஸ்டார் மாதிரி சிக்கன் இருக்கியே. புருஷன் வெளியூருக்கு புறப்பட்ட உடனே பூந்தோட்டமே தலையில ஏறிடுச்சே. ஏது
நம்ம கண்ணம்மாதான்
கொண்டு வந்தாளா இல்ல கொடுத்து விட்டானா? கல்யாணத்தன்னைக்கு I love யூன்னு தந்தி கொடுத்தானே, எவ்வளவு? ஓ 100 100 தந்தி கொடுத்தானே அவனா? குட். புருஷனுக்கு பிடிக்கலன்னு உடனே பூவை தூக்கி எரிஞ்சிட்ட. பூவுக்கு வலிக்காது, ஆனா வாங்கி கொடுத்தவன் மனசு தாங்குமா?
நிறுத்து தம்பி, நிதானமா பேசு. உன் சம்சாரம் உத்தமி.
சாக்கடையில குடியிருக்கிறவ சர்டிபிகேட் கொடுக்கறியா?
நாங்க சாக்கடையில தான்ப்பா குடியிருக்கோம், ஆனா சுத்தமான மனசு. இம்மாம் பெரிய பங்களாவில குடியிருக்கீங்களே, உங்க உடம்புலயும் மனசுலயும் தான்ப்பா சாக்கடை ஓடுது.
கண்ணம்மா
நீ சும்மா இருந்தாயே.
கண்ணம்மா, ஏன் கண்ணம்மாவுக்கு பூ வாங்கி கொடுத்து விட்ட? அந்த பொறுக்கி பையன் யாரு? ஆம்பளை பார்த்தா அதுக்கு பேரு மாமா வேலை, பொம்பளை பார்த்திருக்க இதுக்கு பேரு மாமி வேலையா?
உன் நாக்கு அழுகிற பகுதியா, நியாயமா பேசு.
கண்ணம்மா சொன்னா கேட்க மாட்டியா?
ஆனா நீ சும்மா இருமா.
சொல்றது கேளு.
65 வயசு ஆகுது என் புருஷனுக்கு. இப்ப கூட என் மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்காரு தெரியுமா? இன்னைக்கு எங்க கல்யாண நாளுன்னு பூக்கடையில உள்ள பூவெல்லாம் கூட கூடையா கொண்டாந்து கொட்டிட்டாரு. அந்த பொண்ணு பாவம், நான் பெத்த மக மாதிரி வாயும் வயிறுமா இருக்குதேன்னு நான் தான் கொஞ்சம் பூவை கொண்டு வந்து அவ தலையில கட்டாயப்படுத்தி வச்சேன்.
இதுக்கு போய் என்ன பேச்சு பேசிட்டையா? நெருப்பு செத்த பிறகுதான் ஐயா எரிக்கும், ஆனா சந்தேகம் எரிச்சே சாவடிச்சிரும். உன் கொடுமைய எந்த பொண்ணுமே தாங்க மாட்டாய்யா. நீ மனுஷனா இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாதவன், நீ எல்லாம் ஒரு புருஷன்.
கண்ணம்மா, நீ உள்ள போ.
எதுக்குள்ள போக சொல்ற? வேலைக்கார நாயே, வெளியே போ.
வேலையா? கொல்லாத வேலை. அட போய்யா, உன் வீட்டுல வேலை செய்யறதை விட 4 தெருவுல பிச்சை எடுத்து பிழைக்கலாம். நான் வேலைக்காரி தானே என்ன வெளியே போக சொல்லிட்ட போறேன். தபார், ஒன்ன மாதிரி ஆம்பளைக்கு என்ன மாதிரி ஒருத்தி பொண்டாட்டியா கிடைச்சிருந்தான்னா அருவாமனை எடுத்து ஒரே வெட்டா வெட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்பேன். அட பேயா, வேலையா வேலை.
கண்ணம்மா, கண்ணம்மா.
கண்ணம்மா நல்லா பேசுற இல்ல?
அப்பா,
எப்படிமா இருக்க? நீ ஏன் ஒரு குழந்தை, உனக்கு ஒரு குழந்தையா?
ஏன்பா வந்தீங்க?
என்னடா அது, எப்ப வந்தீங்கன்னு கேட்பாங்க. நீ என்னடான்னா
அடடே, நீங்களா? வாங்க மாமா. டேய் வாட்ச்மேன், என்னடா அது? கேட்ட மூடி வைங்கடானா கேக்குறீங்களா? கண்டதெல்லாம் உள்ள நுழையுது. மாமா, என்ன மாமா எப்படி அழிச்சிட்டீங்க? இதெல்லாம் இப்ப தேவையா மாமா? காரணம் இல்லாம நீங்க
நளினிய பிரசவத்துக்கு கூட்டு போலாம்னு வந்தேன்.
நல்ல ஆஸ்பத்திரி எல்லாம் எந்த ஊர்லயும் இருக்கே.
இது தலை பிரசவம், பிறந்த வீட்டுல பார்த்து அனுப்புறதான் சம்பிரதாயம்.
ஓஹோ, அப்படியெல்லாம் வேற இருக்கா? அதெல்லாம் உங்களோட இருக்கட்டும்.
இனிமே ஒரு நிமிஷம் கூட நீங்க இந்த வீட்டுல இருக்க கூடாதுப்பா. புறப்படுங்க.
நிஜமா வாடா, அப்பாவையா போ சொல்ற?
ஆமாப்பா, புஸ்தகத்தை தூக்கிட்டு வந்தா கூட பாரத்தை நான் சுமக்க கூடாதுன்னு தான் வாங்கிக்குவாரு. அந்த அப்பாவைத்தான் போக சொல்ற. உங்க மகளை உங்களால மறக்க முடியாதுங்கிறதுனால உங்க மரியாதையை மறந்துடாதீங்கப்பா.
என்னடா சொல்ற?
எந்த வீட்டுல நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன், ஆனா கலங்கினதில்ல. என்ன அழ வச்சிடாதீங்கப்பா.
அம்மா, என் ஃப்ரெண்டு ரொம்ப நல்லவன், அவன் பையனும் அவன் மாதிரி இருப்பான்னு நினைச்சேன். அவசரப்பட்டுட்டேன். குலம் தெரிஞ்சது, குணம் தெரியல. எல்லா தப்பும் என்னோடதாம்மா, என்ன மன்னிச்சிருமா.
வாங்க மாப்பிள்ள.
உட்காரு.
நளினிக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல மயக்கம் தெரிஞ்சிடும்னு டாக்டர் சொன்னாரு. குழந்தைய பாருங்க.
என்ன மாமா, குழந்தைய மாத்திட்டீங்களா? இல்ல, குழந்தை அப்பா மாதிரி இருக்கணும், இல்லைன்னா அம்மா மாதிரி இருக்கணும். அட்லீஸ்ட் உங்களை மாதிரியாவது இருக்கணும். தாடியை விட்டுருங்க. இப்படி இல்லாம அப்படி இல்லாம என்னமா?
Congratulation sir.
Thank you. எதுக்கு?
நீங்க அப்பா ஆனதுக்கு.
ஓ, அதுக்கா? இந்த நாட்டுல எல்லா பையங்களும் ஈஸியா பண்ணக்கூடிய ஒரே சாதனை அப்பா ஆகிறது தான். நீங்க என்ன சொல்றீங்க மாமா?
இருந்தாலும் அப்பா ஆகிறதுல ஒரு அந்தஸ்து இருக்கு சார்.
ஆஹா, நீங்க அப்படி நினைக்கிறீங்களா மாமா? பெத்தவ தன் குழந்தைகிட்ட இவன் தான் உங்க அப்பான்னு யார கைய காட்டுறாளோ அவனெல்லாம் அப்பந்தான் இல்லையா மாமா? ஆ, உண்மையோ பொய்யோ நான் அப்பான்னு ஒத்துக்க வேண்டியதுதான். அதானே நீங்க சொன்ன சம்பிரதாயம்?
எங்க டாக்டர் கொடுத்த பிரிஸ்கிரிப்ஷன்லாம் மறக்காம எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
அதெல்லாம் மறக்கல. ஆ, ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேனே. நீ ஹாஸ்பிட்டல்ல ஒரு 10 நாள் இருந்தியா?
ம்.
அப்போ ஊருக்கு போன பெரியவர் உங்க அப்பா.
அப்பாக்கு என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல, ஒரு பதவி கிடைச்சிருக்கு, கைலாஸ் பதவி. ஹார்ட் அட்டாக்கா? ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியிலேயே க்ளோஸ்.
இது ஏங்க என்கிட்ட சொல்லல?
அவசரமா போய் கொள்ளி வைக்கிறதுக்கு நீ என்ன ஆம்பளை புள்ளையா? பாவம், பச்சை உடம்பு. துக்கமான செய்தியை கேட்டா நீ துடிச்சிடுவேன்னு தான் நான் பாப்போய் பாப்.
சார், அவசியம் பார்த்தாகணும். ஒரு 200 ரூபாய் தந்துறேன்.
200 போய் பாருங்க சார்.
நளினி,
வித்யா,
அவ பத்திரமா இருக்கா. அவளை பத்தி எந்த கவலையும் உனக்கு வேண்டாமா? இங்க பார், உன்னை எப்படியாவது பெயில வெளியே எடுக்கணும். அதான் என்னோட முத வேலை. நம்ம கூட படிச்சானே நாராயணன், அவன் இப்ப பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா இருக்கான். அவன் நமக்கு நிச்சயமா ஹெல்ப் பண்ணுவான். நான் வரேன்.
ஏய், ஒரு காலத்துல நளினிக்காக என் உயிரே கொடுப்பேன்னு சொன்னதெல்லாம் உண்மைதான்டா, ஒத்துக்கிறேன். ஆனா நளினிக்கு இப்ப என்னால உதவ முடியாது. ஏன்னா அவளுக்கு நான் சாதகமா நடந்துகிட்டேன்னு தெரிஞ்சா என்ன, ஜட்ஜி ப்ரொமோஷனுக்கு போயிருக்கிற என் பேரு ரிப்பேர் ஆயிடும்.
தெரிஞ்சா
அதோட கள்ள காதல்ல சம்பந்தப்பட்டவளுக்காக என் கௌரவத்தை நான் இழக்க முடியுமா?
கள்ள காதல்னு இன்னொரு தடவை சொன்னேன்.
நான் சொல்லலடா, சாட்சிகள் சொல்லுது.
என்னங்க காஃபி?
அடடே, நீயாமா? நான் உன்னை கோல்டன் பீச்சில் பார்த்து ஒரு மாசம் இருக்குமா? உன் கூட ஒருத்தன் வந்தானே, ஒரு பையன், ஐ மீன் உன் லவ்வர். சௌக்கியமா? ரெண்டு பேரும் கடற்கரை மணலையே கலக்கிட்டீங்களே. டேய், ஏன்டா ஆத்திரப்படுற? உன் தங்கச்சியுடைய காதலை நிறைவேற்றி வைக்க வேண்டியது உன் கடமைடா. அவ ஆசைப்படுறவனே கல்யாணம் பண்ணி வை.
ராஸ்கல், பல்லெல்லாம் உடைச்சிருவேன். இவன் என் ஒய்ஃபுடா.
அப்படியா? அப்ப கோல்டன் பீச்சில் நான் பார்த்தது காதல் இல்லையா, கள்ள காதலா? இத நான் சொல்லல, சாட்சிகள் சொல்லுது. உன் பொண்டாட்டிய பத்தி சொன்ன உடனே உனக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருதேடா. இப்ப புரிஞ்சுக்க. சரியா தெரிஞ்சுக்காம எந்த பொண்ணை பத்தியும் தப்பா பேசாதடா. தங்கச்சி, என்ன மன்னிச்சிரமா. நான் பொய்தாமா சொன்னேன். உன் புருஷனுக்கு புரிய வைக்கிறதுக்கு எனக்கு இதை தவிர வேற வழியே தெரியலம்மா. அதனாலதாம்மா இப்படி சொன்னேன்.
உன்னை வீடு தேடி நான் பார்க்க வந்தேன் பாரு, உன்னை கோர்ட்ல பாத்துக்கிறேன்.
இதுவரைக்கும் இந்த கொலைக்கான எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. இது கொலை அல்ல, வெறும் அசம்பாவிதம் தான். ஆகவே கணம் கோற்றார் அவர்களே, ஆதரவற்ற இந்த அபலை பெண்ணை ஜாமீனில் விடுதலை செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
Mister public prosecutor, you may proceed now.
Your honour, இந்த பொண்ணை ஜாமீன்ல வெளியே விட்டா சட்டம் ஒழுங்கு கெட்டு போகும், சாட்சிகள் கலைக்கப்படும், ஏன் இந்த சமுதாயமே கெட்டு போயிடும்.
சாதாரணமான இந்த பொண்ணை பார்த்தா சட்டம் பயப்படுது, சமுதாயம் கெடுது. ஒரு சக்தி இல்லாத இந்த பொண்ணை சாட்சியங்களை கலத்துற போறா. பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு மனநிலை சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
I object your honour.
Objection sustain.
ஒரு பொம்பளை நினைச்சா வயித்துல வளர்ற கருவியை கலைச்சிருவா, சாட்சிகளையா கலைக்க முடியாது. இந்த மாதிரி பொம்பளைங்களே நல்ல பெண்களுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட கேவலமான பொம்பளைங்க
அவனை என்ன செய்யணும்? Order, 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 அவன் நெருப்புடா. Order, order.
என்ன போட்டா சாராய கடையாடா?
என்ன செய்யணும்?
இன்ஸ்பெக்டர்.
விடுங்க.
போங்கடா.